விவசாயிகளுக்கு சாகுபடி பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 135 கோடி ஏப்பம் விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. தமிழகத்தில் 14.7 கோடி ஏக்கர் நிலம் இருக்குதான். அதில் 79.3 லட்சம் விவசாயிகள் இருக்கிறாங்க. இந்த பெரும்பாலான விவசாயிகள் 5 ஏக்கருக்கு கீழே தான் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தோட்டக்கலை, வேளாண் வணிகம், மீன் வளம், பால் வளம் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த 2 வருடத்திலேயே 135 கோடி. போன வருஷம் 49 கோடி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒதுக்கியிருக்காங்க. எல்லாம் ஃபாரின் டூர்லாம் அழைச்சிட்டு போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கதையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதுவும் வந்து வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆட்சின்னு தொடர்ந்து நாம இங்க வலியுறுத்திட்டே இருக்கோம். இது நாம சும்மா இருந்தா கூட இந்த பயலுவ நம்மளை விடமாட்டுறானுங்க. வாடா வாடான்னு நம்மளை வடிவேல் மாதிரி வாண்டடா வண்டியில ஏத்துறானுங்க. எவ்வளவு புருடா பாருங்களேன். இதுல 135 கோடி 2 வருஷத்துல 45 லட்சம் வந்து 45 லட்சம் வந்து முதல் வருஷம். அதுல வந்து எத்தனை விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறான்னா 4500
43.6 கோடி, 4.79 லட்சம் விவசாயிகளுக்கு கொடுத்துட்டாங்க.
விவசாயிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டான். கிட்டத்தட்ட 4.8 லட்சம் விவசாயிகளுக்கு, 4,80,000 விவசாயிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டோம். அதுக்கு 45,000 ரூபா செலவாயிடுச்சுங்கிறான். சரிடா, அடுத்த வருஷம் என்னடா பண்ண? நீ போன வருஷம் சொன்னதெல்லாம் நிஜம்னே வச்சுப்போம். இப்போ அடுத்த வருஷத்துக்கு கதைக்கு வரும்போது சரிடா, இப்போ நீ இந்த வருஷம் எவ்வளோடா கொடுத்தேன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட 90 லட்சத்துக்கு நாங்கள் 90 கோடிக்கு கொடுத்துட்டோங்க. 89 கோடி, சற்றொப்ப 90 கோடி நாங்கள் கொடுத்துருக்கோங்க. சரி, எவ்வளோ பேருக்குடா கொடுத்துருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 லட்சம் பேருக்கு. அதாவது போன வருஷம் 4.8 லட்சம், அதாவது ஒரு போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் ஒரு 20,000 தான் டிஃப்ரென்ஸு. அந்த 20,000க்கு அமௌண்ட் வந்து டபுளாக அப்படியே ஜம்ப் ஆகுது. 45லேருந்து 90 ஆகுது, 135 கோடி ஊழல்.
ஃபாரின் டூர்லாம் போகிறாங்கல்ல.
யார் போனாங்கிறதான பிரச்சனை. இந்த அதிகாரிகள், அதாவது திமுகவோட ஆட்சி வந்து ஜெயலலிதா ஆட்சியில தான் அதிகாரிகள் ஆட்சியுமா, கட்சிக்காரனுக்கு அங்கே செல்வாக்கு இருக்காது, போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட கட்சிக்காரன் வார்த்தைக்கு மரியாதை இருக்காது அப்படின்னா அதிமுக ஆட்சியெல்லாம் பரவலான ஒரு ஒப்பீனியன் இருக்கும். இந்த ஆட்சியில் வந்து யாரை பற்றியும் எதுக்குமே கவலை இல்லை. தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன், யாருன்னா கோல் போடலாம், சேம் சைட் கோல் போடலாம், பாலை தூக்கி ஸ்டேடியத்துக்கு அந்த பக்கம் விட்டெறிஞ்சிட்டு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வரைமுறை இல்லாமல், வகைத்தொகை இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு ஊதாரித்தனமான ஆட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இதுக்கு என்ன சொல்றாங்க, நாங்கள் தோட்டக்கலை, அப்புறம் கோழி வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, இது விதவிதமாலாம் உருட்டுறானுங்க. 2009 ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர் இப்போ பிஜேபியில் மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் KP Ramalingam அவர் வந்து 2009 இஸ்ரேலுக்கு போய் சொட்டு நீர் பாசனத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார். இந்த திமுக ஆட்சியில் அப்போ நிறையா பேர் வந்து இஸ்ரேல் நாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம், மக்களுக்கு இது வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்களா? அந்த விஷயத்தை யாருக்காவது விளக்கி சொல்லியிருக்காங்களா? சொட்டு நீர் பாசனத்தோட மேம்பாட்டை எப்படி இங்கே பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு பயலுக்கும் ட்ரைனிங் கொடுத்தது கிடையாது. ஏன் இவங்கெல்லாம் இஸ்ரேலுக்கு போனாங்க அப்படின்னா எனக்கு சோ ஞாபகம் தான் வருது. முகமது பின் துக்ளக் டிராமால நீங்கள் ஏன் அமெரிக்கா செல்ல வேண்டும் அப்படின்னு அண்ணாதுரை மாதிரி ஒருத்தர் கேட்ட உடனே அதுக்கு துக்ளக் சொல்லுவார், நான் அமெரிக்காவை சுற்றி பார்க்க வேண்டாமா அப்படிம்பார். அந்த மாதிரி அந்த அதிகாரிகள், இந்த ஆட்சி அது பவர் சென்டருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நக்கி பழிக்க வேண்டாமா, அவங்களுக்கான பிஸ்கட் கிடைக்க வேண்டாமா, அவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு வேண்டாமா, இன்னும் தத்தி குடும்பம் மட்டும் ஃபோட்டோஷூட் ஆட்சி மட்டும் கொள்ளையடிச்சா போருமா, அதிகாரிகள் கொள்ளையடிக்க வேண்டாமா?
இப்போ இதில் என்னென்னா, ஒரு நாள் முன்னாடி என்ன வந்திருந்ததுன்னா, 200 கோடி ரூபா தோட்டக்கலையில் அதில் 75 கோடி முறைகேடு நடந்திருக்குன்னு தினமலரில் அப்போது தான் செய்தி வந்தது.
அதில் இவங்க தேர்தல் இதில் வந்து அறிக்கையில் கொடுத்தது பாருங்க.
இப்போ வந்து
தேர்தல் அறிக்கை ஒரு 480 500 சில்லறையோ கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம கம்யூனிஸ்ட் நமக்கு பிடித்த சண்முகம் இருக்கார், நீங்கள் 5% கூட நிறைவேற்றலை, நான் வேணா பட்டியல் போட்டோமா, 24 மணி நேரம் விவாதத்துக்கு தயாராங்கிறார். அதில் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். தேர்தல் அறிக்கையில் 36 இயற்கை விவசாய முன்னெடுப்புக்கு வழி செய்யப்படும். மோடி வந்து கோயம்புத்தூர்ல இயற்கை விவசாயத்தை பற்றி பேசினா, ஏ மோடியே, பாசிச மோடியே, பாயாச மோடியே, இங்கே வந்து நடிக்கிறாயா, நீலிக்கண்ணை வடிக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண சிறு குறு விவசாயிலாம் அவன் நெல் மூட்டையெல்லாம் மழையில நனைஞ்சு முளை விட்டு அவன் அப்படியே கொண்டு போய் அள்ளி அப்போ நடவு நட்டலாம், அந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்த ட்ரைனிங் 135 கோடி செலவு பண்ணியிருக்காங்கல்ல, அது வந்து ஹார்டிகல்ச்சரலும் அதில் மெயினாக வந்திருக்கு, தாவரவியல்.
ஆமாம்,
இதில் இவங்க 39 அவங்களுடைய தேர்தல் அறிக்கை பாயிண்ட் நம்பர் 39, கொடைக்கானலில் 390 ஏக்கரில் ஹார்டிகல்ச்சரல் ரிசர்ச் சென்டர் கொண்டு வரப்படும். இதுவும் முதல்வர் சொல்லியிருக்கார், பொம்மை முதல்வர் சொல்லியிருக்காரு. அப்புறம் 60 அவங்களுடைய தேர்தல் அறிக்கை 60, ஒவ்வொரு பஞ்சாயத்து யூனியனிலும் தானியம் சேமிக்க கிடங்கு கட்டப்படும்.
அதுதான் இப்போ அண்ணாமலை கேட்டிருந்தார், எங்கெல்லாம் கட்டியிருக்கீங்கன்னு சொல்லு.
கட்டியிருக்கீங்க சொல்லுங்க, அதுல சாக்கில் ஊழல், லாரியில ஊழல், மூட்டைக்கு 70 ரூபா வாங்குறது, அதெல்லாம் ஒரு பக்கம். அப்புறம் விவசாய உபகரணங்களை தயாரிக்க ஈரோடு பக்கத்தில் ஃபேக்டரி நிறுவப்படும். போற போக்குல தானே உங்களுக்கு நான் சந்திரமண்டலத்தில் பிளாட்டு தரேன், வாங்கிக்க, வேணா அங்கே வந்து வாங்கிக்க, வா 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 தான். அதே மாதிரி எல்லாத்தையும் விட அவங்க பாயிண்ட் நம்பர் 89A அதில் வந்து கழுத விட்டையில் முன் விஷ்ட வசதியா பின் விஷ்ட வசதியாங்கிற கதை தான்.
ஏரி குளங்களை பராமரிக்க 10,000 கோடியில் தமிழக முதல்வரின் நேரடி பார்வையில் செயல்படும் 10,000 கோடி
ஸோ இப்போ எங்கெங்கெல்லாம் தூர்வாராங்களோ அங்கே வந்து வந்து ஈசி சேரில் உட்காந்துட்டு பார்ப்பாரு இங்கே இன்னைக்கு.
சொல்லியிருக்காரு. 10,000 கோடி 89 ஏ. நம்ம ஒரு வடிவேல் காமெடியெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட விவேக் பாமா அவர் இறந்து போய் ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. வடிவேலும் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாரு. நமக்கு ஒரு உச்சபட்ச நகைச்சுவை வேணும்னு வச்சுங்களேன். இந்த திமுகவோட தேர்தல் அறிக்கையை வச்சு நாம் படித்தோம்னா, இப்போ நீங்கள் கொஞ்சம் லேசாக கற்பனை பண்ணி பாருங்களேன். நம்ம ஊர் குளத்தங்கரையில் ஈச்சேரை போட்டு ஸ்டாலின் உட்காந்து நேரடி கண்காணிப்பில் ஈடுபட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அதுதான்.
ம்.
சீனி சக்கரை சித்தப்பா ஸ்லேட்டில் எழுதி நக்கப்பா. இவருக்கு நீங்கள் தேர்தல்
இல்லை, அவங்க அப்படின்னா வாக்குறுதி அப்படி சொல்லியிருக்காங்க, அதை எடுத்து நீ நக்கிக்க வேணாம்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே திருமாவளவன் சொல்ற மாதிரி சொல்ற, திருமாவளவன் பேசும்போது சொன்ன, நாம சொல்ல மாட்டோம், நம்ம கண்ணியமிக்க வார்த்தைகள் தான் நம்ம வார்த்தையில வரும், வாயில வருமே தவிர அவர் திருமாவளவன் சொல்ல ஒரு மயிரும் கிடையாது அப்படின்னு ஒரு கூட்டத்திலேயே சொல்லியிருப்பார் அவர்.
ம்.
திருமாவளவனுடைய வார்த்தையில தான் இதை பார்க்குறோம். இது வழக்கம் போல ஒரு ஃப்ராடலண்ட் ஆட்சிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.